கடகராசி கேது தசை. இந்த கேது தசை இப்போ அஷ்டம சனி முடிஞ்சு, இந்த அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு கேது தசை நடக்கிறவங்களுக்கு இன்னமும் அந்த மாற்றம் தெரியல, எனக்கு இந்த அஷ்டம சனியில இருந்த மாதிரி தான் இருக்கு, ப்ராப்ளம் இன்னமும் எனக்கு சால்வ் ஆகலை, எல்லாமே எனக்கு கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. அப்போ கேது தசைங்கிறது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கேது பகவான் இது வந்து ஞானகாரகன் சொல்லக்கூடிய கிரகம். அது மட்டும் இல்லாமல் தனிமைப்படுத்தக்கூடிய கிரகம். ரொம்ப அதிகமாக யோசனை எல்லாம் வரும் இந்த கேது தசையில, எந்த பக்கம் போகலாம் அப்படின்ட்டு. அதாவது சன்னியாசியாக கூட போகலாம் அப்படின்ட்டு கூட ஒரு சில பேருக்கு தோணும். ஏன்னா அது சேர்க்கையை பொறுத்து, கேது பகவானுடைய சேர்க்கையை பொறுத்து. கேது பகவானை பற்றி சொல்லணும்னா நிறைய பேசலாம். ஆனால் கேது இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். இப்போ எந்த வயசுல வரும் இந்த கடகராசியில? மூன்று நட்சத்திரம் இருக்கு. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தி ஒன்பது ஒரு நாற்பது வயசுல இருந்து நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் ஏழு வருட தசை இது. அதே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி உங்களுக்கு எவ்வளோ இருக்கு, தசா புத்தி எவ்வளோ இருக்கும், அதாவது தசா புத்தி இருப்புக்கள், அதன் கூட புதன் தசை பதினேழு வருடம், அதன் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. அப்படிதான் நம்ம கூட்டி பார்க்கணும். அப்படி நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வயசுல இருக்கீங்க, இந்த கேது தசைங்கிறது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது தெரியும். கேது தசை நடக்குதா அப்படின்னு தெரியும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்புக்கள் ஒரு சில பேருக்கு வந்து பதினாறு வருடங்கள் இருக்கலாம். ஏன்னா பதினேழு வருடம் புதன் தசை அப்படின்றதுனால பதினாறு வருடங்கள் இருக்கலாம், பதினஞ்சு வருடமும் இருக்கலாம், நான்கு வருடம் இருக்கலாம். அந்த தசாபுத்தி இருப்பு கூட ஏழு வருடத்தை நீங்க கூட்டிங்க, அப்ப கேது தசைங்கிறது உங்களுக்கு தெரியும் எந்த வயசுல இருக்கிறீங்க அப்படின்னு. பதினஞ்சு வயசுக்குள்ள வரவங்களுக்கு பெருசா எஃபெக்ட் தெரியாது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அஷ்டம சனிங்கிறது பெருசா, ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இந்த அஷ்டம சனி முடிஞ்ச பிறகும் ஒரு சில பேருக்கு என்னன்னா ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தால் உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனை அது மாதிரி எதனா கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அப்படி கொடுத்துருந்தா அது கிளியர் ஆயிடும், உடனே உடனே கிளியர் ஆயிடும் இந்த கேது தசையில. அந்த அளவுக்கு இருபது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பெருசா பண்ணாது. அதாவது படிக்கிற காலகட்டத்துல இருபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு தான் அது ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு, தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, தொழிலில் வந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். இல்லை வேலை கிடைக்காம இருக்கலாம். கேது தசையில எனக்கு வேலை கிடைக்கல, இன்னமும் வேலை கிடைக்கல, அஷ்டம சனியில எனக்கு கூட வேலை இருந்தது, இப்போ வேலை போச்சு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு அஷ்டம சனியில வேலை எனக்கு சரியா அமையல, சரியான இடமும் அமையல, சரியான வேலை அமையல, வேலை மாறிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாமே என்னன்னா கேது தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, இது இருக்கிற இடத்தை பொறுத்து. அதாவது இந்த ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டோட பலன்களை தான் கொடுக்கும். இந்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப கடகராசிக்கு சனிக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய புதனுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு, அதே மாதிரி சனியோடைய வீட்டுல, இந்த மூன்று கிரக வீட்டுல இருந்துச்சுனாக்கா இந்த கேது பகவான் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. ஏன்னா பகை கிரக வீடாய்ப்பது. அந்த பகை கிரக வீட்டுல இருந்துச்சுனாக்கா பகை கிரக பலன்களை தான் கொடுக்கும். அது எப்படி இருந்தா நல்ல பலன்களை கொடுக்கும். பகை கிரக வீடு அப்படின்னாக்கா அந்த வீட்டுக்கு அந்த அதிபதிங்கிறது வந்து சுபகிரக நட்சத்திரம் ஏறணும். அதாவது வீடு கொடுத்த கிரகம் சுபகிரக நட்சத்திரம் ஏறணும், சுபகிரக பார்வை இருக்கணும். அது மாதிரியான இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா அந்த கிரகம்ங்கிறது, அதாவது கேது தசைங்கிறது சிறப்பான பலன்களை கொடுத்துரும். பொதுவாகவே அஷ்டம சனி வரும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டுல இருக்கிறார், அதாவது இந்த கேது பகவான் தசை நடக்குதா, அது எந்த வீட்டுல இருக்கு, அந்த வீட்டதிபதி சனி பகவானுக்கு நட்பு கிரகமான்னு பார்க்கும். ஏற்கனவே வந்து புதனோட வீட்டுல இந்த கேது பகவான் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அப்ப புதன் தசை மாதிரி, அந்த புதன் தசைங்கிறது சனிக்கு நட்பு கிரகம் தானே, அப்புறம் ஏன் வந்து கெடு பலன்களை கொடுக்குது? அப்போ இந்த ராசிக்கு பகை கிரகம் அது. அப்ப ரெண்டு பலன்களும் இருக்கும். ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலையில பிரச்சனை வரும், வேலை அழுத்தங்கள் வரும், பணம் வராது. அது மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, நல்லா போயிருக்கும், அந்த தொழில் வந்து அப்படியே டவுன் ஆயிருக்கும். அது மாதிரி ஒன்று கொடுத்து ஒன்று கெடுக்கும். இதே மாதிரி செவ்வாயோட வீடு, யோகம் செய்யக்கூடிய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயோட வீடு, செவ்வாய் இப்போ அந்த செவ்வாயோட வீட்டில் வந்து மேஷத்துலேயோ இல்லை விருச்சிகத்திலேயோ இருந்துச்சுனாக்கா இப்போ செவ்வாயோட தசை மாதிரி டோட்டலாகவே வந்து செவ்வாய் தசை கொடுக்க வேண்டிய பலன்களை தான் கொடுத்துட்டு இருக்கும். ஆனால் அஷ்டம சனி வரும்போது சனி பகவானுக்கு பகை கிரகம், சனி செவ்வாய் ஆகாத கிரகம் அப்படிங்கிறதுனால இப்போ டோட்டலாகவே அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து கடன் அமைப்பு கொடுத்துருக்கு அந்த கேது பகவான். கடன் பிரச்சனை இல்லைனாக்கா வயதுல வந்து இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை கிடைக்காம நிறைய தடுமாற்றங்களை கொடுக்கறது, வேலையில வந்து பிரச்சனைகள், பணம் வராம பிரச்சனை பண்றது, இல்லை வேலை அழுத்தங்கள். ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் ஆகாத பிரச்சனை, திருமணம்ங்கிறதே கூடி வந்திருக்காது அந்த கேது தசையில. ஏன்னா செவ்வாயோட வீட்டுல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அஷ்டம சனியில வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்து அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம், அதாவது அந்த வீட்டதிபதி கேது பகவான் வந்து எங்க வேணா இருக்கட்டும், அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறையாமல் இருக்கணும். கேது பகவானுக்கு மறையாமல் இருந்தா அந்த கேது வந்து பலமா இருக்காருன்னு அர்த்தம். இப்ப செவ்வாயோட வீட்டுல இருந்தா கூட செவ்வாய் கூடவே ஆட்சி பெற்று இருந்தாலும், இல்ல அவருக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாலும், அதாவது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இப்ப செவ்வாய் அதாவது விருச்சிகத்துல இருக்காருன்னா அந்த ஆட்சி பெற்ற கிரகம் ஒண்ணு, அந்த அந்த விருச்சிக ராசிக்கு உண்டான அதிபதி அவர் கூடவே ஆட்சி பெற்று இருந்தாலும் கேது பகவான் பெருசா உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது அந்த கேது தசையில. இல்ல அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அதே செவ்வாய் ஆறாம் இடத்துல, அதாவது மேஷ ராசியில வந்து ஆட்சி பெற்று இருந்தாலும் அது கெடுபலன்களை பெருசா கொடுக்காது. இருந்தாலும் அஷ்டம சனி வரும்போது அந்த பலன்களை கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா இதே மாதிரிதான் நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க பொருத்தி பார்த்துக்கலாம். இப்ப அவருக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னாக்கா இப்ப வந்து நார்மலாவே இந்த கேது தசைங்கிறது நல்லது பண்ணிட்டே வந்திருக்கும்.
ஆனா அஷ்டம சனி வரும்போது கடனை கொடுக்கும். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கு, ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படுது, கடனோடு சம்மந்தப்படுது, நோய் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட இடத்துக்கு அந்த கிரகம் இருக்கிறதுனால ஒண்ணு கடனை கொடுக்கும், இல்லை நோய் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வழக்கு வரைக்கும் போகலாம். அது மாதிரி மறைமுக எதிர்ப்புகள், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய எதிர்ப்பு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது கொடுக்கும். இப்ப அஷ்டம சனி எனக்கு விடுதலையான பிறகு இப்ப ஒன்பதாம் இடத்துக்கு சனி போயிட்டாரு. ஆனா எனக்கு வந்து அந்த அஷ்டம சனி விடுதலையான மாதிரியே இல்லை அப்படின்னாக்கா கேது பகவானுக்கு வந்து வீடு கொடுத்த கிரகம் ஆல்ரெடி மறைவு ஸ்தானத்துல இருந்தால் ஏழு வருடமும் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கண்டிப்பா கொடுத்துருக்கும். இப்ப கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகத்தை விட இப்ப தசா நடத்தக்கூடிய கேது பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா, மறைவு ஸ்தானம் அப்படின்னாக்கா ஒண்ணு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், இல்ல இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையில இருக்கும். அது மாதிரி புத்தி நடத்தக்கூடிய கிரகம் அது மாதிரி பார்வைப்படக்கூடிய இடத்துல இருந்தா, அதாவது சனியுடைய பார்வை வந்து ரிஷபத்துக்கு மூணாம் பார்வையாகும், ஏழாம் இடத்துக்கு வந்து கன்னிராசியை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக தனுசு பார்க்கிறார். இது மாதிரியான இடங்கள்ல வந்து அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் கேது பகவானுக்கு மறைஞ்சிருந்தால், அப்படி இல்லைனாக்கா அந்த வீடு கொடுத்த கிரகத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தால் இப்ப அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது முடிஞ்ச மாதிரியே இருக்காது. அஷ்டம சனி அப்படிங்கிறது என்னன்னாக்கா ஏற்கனவே உங்களுக்கு கஷ்டம் போயிட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்க, கடுமையான பாதிப்புல இருப்பீங்க. அஷ்டம சனிலேருந்து இன்னும் மீண்டு வர முடியாம அமைப்புல இருப்பீங்க. எனக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் பயிற்சியாச்சு. அந்த பயிற்சியான பிறகு எனக்கு வேலையில தொழில எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு எதுவுமே இல்லை இது வரைக்கும். பயிற்சியாச்சு, இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை தான் கொடுத்ததை தவிர அதன் பிறகு எந்த ஒரு பலனையும் நான் இது வரைக்கும் அனுபவிக்கல. நான் கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு வரேன். எனக்கு வேலையில ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்தா கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, திடீர்னு வந்து வேலையில ஒரு ப்ரொமோஷனுக்காக போய் கேட்டு வேலையே போச்சு எனக்கு அப்படின்ற நபர்களுக்கு அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் அந்த டேட் மட்டும் பாருங்க, அந்த எத்தனை நாள் இருக்கு, எத்தனை மாதங்கள் இருக்கு, அத்தனை மாதங்கள் வரைக்கும் அது கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதாவது அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு கூட ஒரு ஆறு மாசம் எக்ஷன் ஆகலாம், ஒரு வருஷம் கூட எக்ஷன் ஆகலாம். ஏன்னா கேது தசைங்கிறது ஏழு வருட தசை தான், சின்ன சின்ன தசை தான். புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆறு மாசம் எட்டு மாசம் இப்படிதான் இருக்கும். அதனால டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். இப்ப வந்து புத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கும் அது மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா அடுத்து வரக்கூடிய புத்தி இருக்கு இல்லையா, இப்ப கேது தசை நடக்குது, அந்த கேது தசையில வந்து சந்திர புத்தி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப சந்திர புத்தி, அதன் முன்னாடி சூரிய புத்தி, அதெல்லாமே உங்களுக்கு சுக்கிர புத்தி முதல் கொண்டு எல்லாமே இந்த அஷ்டம சனியில நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். இப்ப சந்திர புத்தி நடக்குது, சந்திரன் வந்து கேது பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப அந்த சந்திர புத்தி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதன் பிறகு செவ்வாய் புத்தி வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனா கன்ஃபார்மா கொடுக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர். அப்ப அந்த செவ்வாய் புத்தியில இருந்து நீங்க ஒரு நல்ல பலன்களை எடுத்துக்கலாம். கண்டிப்பா எப்படியாவது ஒரு சந்திரன் உங்களுக்கு, ஏன்னா ராசியாதிபதி தான் இல்லைன்னு சொல்லல, ராசிலேயே இருக்கக்கூடியவர். உங்களுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திரம், அதாவது புனர்பூசத்துல இருக்கலாம் சந்திரன். இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு இல்லையா, பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திராதிபதிகள்ல குரு, அதாவது புனர்பூச நட்சத்திரம் மட்டுமே சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் இந்த ராசிக்கு.
பூச நட்சத்திரமும் ஆயில நட்சத்திரமும் இந்த ராசியில கடக ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம், கால் கொடுத்த கிரகம், அவயோக கிரகம், அந்த அவயோக கிரகத்தை வச்சு இப்ப இந்த கேது தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்காது. அப்ப சந்திர புத்தி, அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் புத்தி, செவ்வாய் புத்தியில இருந்து உங்களுக்கு மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாற்றத்தை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இப்ப செவ்வாய் புத்திக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்குது, எனக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுக்குது, செவ்வாய் புத்தியில இருக்கிறேன், செவ்வாய் புத்தி தாண்டி வந்து ராகு புத்தியில போயிட்டு இருக்கு, ஆனா கேது தசை இது வரைக்கும் எனக்கு நல்லது பண்ணலை அப்படின்னாக்கா நீங்க கேது தசை ஃபுல்லாவே நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதாவது கேது தசை ஃபுல்லாவே நீங்க முடியிற வரைக்கும் தொழில் வேலை வாய்ப்புல கொஞ்சம் பிரச்சனைகளை நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். இன்னொன்னு, அதை நீங்க எப்படி நீங்க அதை கடந்து போலான்றதை மட்டும் நீங்க அனலைஸ் பண்ணீங்க. டோட்டலாவே இது இப்படிதான் இருக்கும். அந்த கேது தசை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் புத்திக்கு அப்புறமும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இப்ப அந்த கேது தசையா சரியில்லை, கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சரியில்லை, அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லை, அப்போ கேது தசை ஃபுல்லாவே உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை தான் கொடுக்கும். இதன் பிறகும் முதலீடு பண்றதோ இல்லை வேலை வாய்ப்புல பெருமளவு எதிர்பார்க்கறது, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நீங்க எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கணும். இது இப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை. ஏன்னா ரெண்டரை வருஷம் நீங்க அனுபவிச்சிட்டீங்க, ரெண்டரை வருஷம் வந்து படாத பாடுபட்டீங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்துல சனி இருக்கும் போதே பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு சில பேருக்கு எப்படி அப்படின்னாக்கா சனி பகவான் வந்து ஏழரை சனி ஏழரை வருஷம் நடக்கும். அதாவது பன்னெண்டாம் இடத்துல ஜென்ம ராசியில ரெண்டாம் இடத்துல ஏழரை வருடங்கள் கடுமையான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்ல வந்து ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், மூணு இடங்கள் அந்த ஏழரை வருஷம் இருக்கு இல்லையா, தன்னுடைய சுற்றுப்பாதையில முப்பது வருஷத்துல பதினஞ்சு வருடம் அவர் எடுத்துப்பார். பதினஞ்சு வருடம் அவர் அவரோட பிடியில, மீதி பதினஞ்சு வருடம் உங்களுக்கு ஃப்ரீயா விட்டுருவார். அந்த பதினஞ்சு வருடத்துல கூட ஏழரை வருஷம் உங்களுக்கு தெரியும். அது இரண்டாவது சுற்று சனியா இருந்தாலும் சரி, தசை நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிறப்பு, தசை சரியில்லைன்னா அங்கேயே பிரச்சனை கொடுக்கும். இப்ப ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடங்கள் இருக்கு இல்லையா, இதுல அஷ்டம சனியில மட்டும்தான் பிரச்சனைகள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டம சனிக்கு முன்னாடியே ஆறாம் இடத்துலயும் ஏழாம் இடத்துல இருக்கும்போதும் ஒரு சில பேருக்கு கண்டக சனியா வரும்போதும் ஆறாம் இடத்துல சனியாக வரும்போதும் பிரச்சனை கொடுப்பாரு. எப்படி அப்படின்னா உங்களுக்கு மோசமான தசைகளா இருந்துச்சுன்னா அஞ்சாம் இடத்துல இருந்து பயிற்சியாகி ஆறாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்துல வந்து ஒரு வருட காலம் அப்படியே ஃப்ரீயா விட்டுருவார். ஒரு வருடத்துக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்கா எந்த தசையா இருந்தாலும் சரி ஆறாம் இடத்துலயே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அதாவது தசை சரியில்லாதவங்களுக்கு மட்டுமே. தசை நல்லா இருக்கிறவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. தசை யோக தசையா இருக்கு பரவாயில்ல, யோகம் செய்யக்கூடிய புத்திகள் இருக்கு பரவாயில்ல அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கும். தசை சரியில்லை டோட்டலாவே, இப்ப கேது தசையா, அதுக்கு முன்னாடி வந்து இப்ப புதன் தசையோ, புதன் தசையில பிற்பாதி இருக்கு இல்லையா அது, இல்ல கேது தசை ஆரம்பம் கூட இருக்கலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல ஆரம்பிச்சு டோட்டலாவே ஏழரை வருஷம் முடிஞ்சு கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஆரம்பத்துல இருக்கலாம். ஆறாம் இடத்துல சனி பகவான் நுழையும் போது அந்த இடத்துல என்ன தசை இருக்கோ அந்த தசை உங்களுக்கு சரியில்லைனாக்கா அங்கேயே ப்ராப்ளத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை வருட காலங்கள் இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை தான் கொடுக்கும். இப்பவும் ப்ராப்ளம் கொடுக்குதுனாக்கா அந்த கேது தசையோ அந்த சுக்கிர தசையோட புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஏதோ உங்களுக்கு சரியில்லை அப்படின்றத நீங்க தெளிவா எடுத்துக்கலாம். இதன் பிறகு வரக்கூடிய காலங்கள் டோட்டலாவே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சொல்லி முடிச்சுட்டேன் உங்களுக்கு என்னென்ன புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படின்றது. இதன் பிறகு உங்களுக்கு வந்து அந்த கேது தசை ஃபுல்லாவே நீங்க எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிட்டு தொழில் ரீதியா நீங்க என்ன பண்ணணும், இதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய உடல் உழைப்பு மூலியமா உங்களுடைய முயற்சிகள் மூலியமா என்ன பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு முயற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை நம்ம பார்க்கலாம். நன்றி.